வணக்கம், நான் hemarakesh. தமிழக சுற்றுலா வளர்ச்சி கழக பஸ் மூலமா இனிமேலு தினமும் நானூறு பேர் வரைக்கும் திருப்பதிக்கு போக முடியும். இந்த பஸ் தினமும் காலையில நாலரை மணிக்கு சென்னையில வாலாஜா ரோட்ல இருக்கிற டிடிடிசி ஹெட் ஆபீஸ்ல இருந்து கிளம்பும். ஒவ்வொரு பஸ்லயும் ஒரு டூரிஸ்ட் கைடு இருப்பாரு. அவரு தமிழ் மற்றும் ஆங்கிலத்துல நம்ம போற இடம் பத்தின விவரங்களை சொல்லுவாரு. இந்த thirupathi டூர்ல என்ன ஸ்பெஷல்னா, தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் மூலமா போறதுனால பெரிய அளவுல காத்திருப்பு இல்லாம சீக்கிரமாவே தரிசனத்தை முடிக்க முடியும். அதோட காலையில திருத்தணியில பிரேக்ஃபாஸ்ட், திருப்பதியில சுவாமி தரிசனம், அதை முடிச்சுட்டு திருச்சானூர் பத்மாவதி அம்மன் கோவில்ல தரிசனம், அப்புறம் வர்ற வழியில டின்னர் அப்படின்னு ஒரு நாள் பேக்கேஜா இருக்கும். முக்கியமா இதுல கலந்துக்கிற எல்லாத்துக்குமே thirupathi லட்டு இருக்கு. இந்த thirupathi டூருக்கு அட்வான்ஸ் புக்கிங் பண்ணணும் அப்படின்னா W W W dot T T D C online dot com அப்படிங்கிற வெப்சைட்ல முன்பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சென்னையில வாலாஜா சாலையில இருக்கிற தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழக ஆபீஸ்க்கு நேர்ல வந்து புக் பண்ணிக்கலாம்.